ஏனடா அடிப்பதை நிறுத்தி விட்டாய்? நெஞ்சில் ஈரமில்லாதவனே அடி.
அப்படிலாம் ஒண்ணும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க, எனக்கு மூச்சு வாங்குது. ஒரு சின்ன கமர்ஷியல் பிரேக் எடுத்துக்கிட்டேன்.
உன் புரோகிராமுக்கு ரொம்ப நன்றி. தொடரும்னு போடாத, தொடரட்டும்.
ம்
மம்மி, டாடி, சச்சா, மைனா.
முதலாளி
வந்துட்டாங்க. பழைய ஜேம்ஸ் பாண்ட் படத்துல வர ஜெய்சங்கர் மாதிரியே வருவாங்க.
கேவலம் உங்ககிட்ட வேலை பார்க்கிற ஒரு டாக்டர்ஸ் லேபர் உங்களை போய் அடிக்கிறான். என்னால தாங்க முடியல முதலாளி.
கதீர், அவன் கடமையை தடுக்காத.
என்ன முதலாளி கடமை?
இருபத்தஞ்சு லிட்டர் பால் அவன் ரோட்ல கொட்டிட்டு கேட்டா வண்டி சிலிப்பாயிருச்சுன்னு கேவலமான ஒரு லாஜிக்க சொல்றேன்.
அதுக்கு நீங்க தானே முதலாளி அடிக்கணும்.
பிள்ளை கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கட்டுமே, தப்பானவன வேலைக்கு சேர்த்தது ஏன் தப்பு தானே? அந்த தண்டனைய நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். டே தப்பானவனே, நீ கண்டினியூ பண்றா.
என்ன அசைவே இல்ல. முதலாளி முதலாளி, ஐயோ முதலாளி செத்துட்டாரு, பண்ணைக்கு லீவு.
டேய், நான் அவளை சீக்கிரம் சாக மாட்டேன். கடைசி அடிதான்னு கதற வச்சு அடிச்சு புட்டு அமில் பேபி மாதிரி ஆக்டிங் குடுக்குறியா?
முதலாளி அடிச்சது அவன் இல்ல முதலாளி, நான் தான்.
அவன் கணக்குல நீ ஏன் ராஜா வரவு வைக்கிற?
என்ன பண்றது முதலாளி, அவன் கொட்டினது இருபத்தி லிட்டர் பால் தான். ஆனா நான் கொட்டினது நூறு லிட்டர் பாலாச்சே.
என்னைய சாட்டையாலே அடிச்சு சாகடிக்கலாம்னு எம்பிட்டு ஈஸியா முடிவு பண்றாங்க பாரு.
நான் எதுக்கு முதலாளி உங்க சாவடிக்கணும்? நான் உன்னை விட மாதிரி இல்ல. கொட்டின பாலுக்கு பாதி காசு வாங்கி வந்தாச்சு, மீதி காசு நாளைக்கு தர்றா பேச்சு.
எந்த உத்தமப்பா அப்படி எக்ரிமெண்ட் போட்டது?
உத்தம இல்ல, கருப்பு கலர் மூணாம் நம்பர் கார்ல வந்த உத்தமி.
முதலாளி உங்க சோழி டோட்டலா ஆப்பு. நீங்க நேரா சுடுகாட்டு போய் பெரிய பள்ளமா தோண்டி படுத்துக்கங்க. நான் குவாரிக்கு ஆர்டர் பண்ணி குரும நல்லா போட்டு மூடிடுறேன்.
இருடி அப்பா கதிரு, மட்டமல்லாக்க அவ காலில் விழுந்து தெரியாம நடந்து போச்சுன்னு இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பா.
முதலாளி மென்றா நீங்க சும்மா கொடுத்தாங்க, கொட்டின பாலுக்கு தானே கொடுத்தாங்க.
கதிரு, அவங்க நாலு கத்தி ஒன்னா வகுத்துல குத்தி ரெண்டு கொம்பால மாடு விடாம குத்துச்சுன்னு பையில க்ளோஸ் பண்ணிடுவாங்கப்பா. இத முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வாயா ராஜா.
சரி முதலாளி, இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா செல்லம், வில்லங்கத்தை ஹோல்சேல்லே வாங்கி உன்னைய சொல்லல செல்ல, நீ போ.
எது?
முதலாளி உங்களுக்கு ஒரு அடி பாக்கி இருக்கு. சாட்ட கம்பை எங்க வச்சேன்?
செருப்பால அடிப்பேன். கொஞ்சம் அசந்தா குழம்ப போட்டு சங்குத பாக்குறீங்களா? போய் வேலைய பாருங்கடா. டேய், நீ என்ன பாக்க போல? ஏய், என்ன பாத்துக்கிட்டு இருக்கியப்பா?
சரி சரி வா போலாம்.
ஆமா, நீ மட்டும் ஏன் நின்னுகிட்டு இருக்க?
உங்க முதுகில காயம் பட்டிருக்க ஆயின்மெண்ட் போடவா கோபால்?
ஒண்ணு வேணாம். அம்மா சரச்சா தேவி, உனக்கு ஒரு கும்பிடு போ.
என் பாசத்தை எப்ப புரிஞ்சுக்க போறீங்க கோபால்?
பேச்சுக்கு சொன்னா அப்படி நடக்கிறா பாரு.
யாருக்கு பயப்பட மாட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டீங்களே? எட்டு நாளும் பதினொன்னு தான்.
என்ன முதல்ல லூஸ்தனமா இருக்கீங்க? நல்லவங்களை போய் கட்டணும்னு சொல்லிட்டீங்களே.
கதிரு, நான் லூசுதேன்.
ஆமா
நல்லவங்கன்னு சொன்னியே, அவங்க யாரு?
வேற யாரு? அந்த பெரிய வீட்டுக்காரங்க தான். காசை திருப்பி கொடுக்க போனா மொத்த காசையும் கொடுத்துட்டாங்க. இந்தாங்க பிடிங்க.
எல்லா டீட்டெயிலா கேட்டியா?
சொல்ல விடலையே, குழப்பிட்டானே அந்த கணக்கு பிள்ளை.
முதலாளி முதலாளி இவன் எந்த விஷயத்தையும் தெளிவா யார்ட்டையுமே சொல்லல.
ம்
இவனை டைட்டா ஃபாலோ பண்ணுங்க, இல்லாட்டி கவுத்தி விட்டுறான்.
ஏங்க ஆணியே புடுங்க வேணாங்கிற மாதிரி என்ன எதுவுமே சொல்ல விடலங்க.
கதிரு, நீங்க என்ன நாலு காசு சம்பாரிச்சு குடிப்பீங்க வேலைக்கு சேர்த்து இப்படி பண்ணிட்டீங்களடா.
இப்ப நான் என்ன பண்ணும் முதலாளி?
ஒண்ணு இல்ல, குடுகுடுன்னு ஓடி போய் பாட கட்டுறவனையும் சங்குதுரனையும் டக்குன்னு கூட்டு வா. போ போ.
சரி கூட்டு வந்துடுறேன்.
டேய் ஏண்டா அவன் சும்மா இருக்கிறவனை எடுத்து குடுக்குறியாடா? போடா. இந்த விஷயம் முதல்ல அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னுக்கு இந்த காசை கொண்டு போய் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து இதுக்கு என் முதலாளிக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு வாப்பா.
முதலாளி நீங்க எனக்கு முதலாளி, நீங்க போய் என்கிட்ட கெஞ்சலாமா? காசை கொடுங்க, நான் கொடுத்து வந்துடுறேன்.
பவுன்னு என் செல்ல, நீ போப்பா.
ரொம்ப கொஞ்சாதுங்க, தெரிஞ்சிட போகுது.
அடே இங்க வாடா.
முதலாளி.
ஐயோ நீ போடா.
சரிங்க முதலாளி.
அடே நீ இங்க வாடா.
முதலாளி
ஐயோ கதிரு நீ போடா. சிங்கா இங்க வாடா. போதுமாடா.
ஓகேடா.
ஐயோ நான் பாட்டுக்க செவனேன்னு நாலு காமெடிங்களை வச்சு பொழப்பு பாத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பைட் மாஸ்டர் சவாசம் ரொம்ப தப்புடா.
முதலாளி, இந்த தீவனத்தை எங்க ஊத்த?
ம், என் தலையில ஊத்து.
சரி.
முதலாளிங்கிற பயமே இல்ல.
இல்ல, ஏன்னா செத்த கிளிதான் கொத்தாதே.
முடிஞ்சிருச்சு.
பையனும் பொய் கணக்கா எழுதுறாங்க. பிப்ரவரிக்கு முப்பத்தி ரெண்டு நாளா? இதுக்கு கிளிப்புள்ள வேற கையெழுத்து போட்டிருக்கான். பண்ண பெர்ஃபெக்டா விளங்கிரும்.
ஏ சிங், சிங்கம், நாம ரெண்டு பேரும் தான் ஒன்னு சேர போന്നില്ലേ?
என்னடா சொல்லுப்பா, இதுல என்ன டவுட்?
நானே தமிழ் கத்துக்கிட்டேன், നിങ്ങൾ ஏன் இன்னும் மலையாளம் പറയില്ല?
எனக்கு மலையாளம் தெரியாதா?
ம் ம்.
மலையாளத்துல பாட்டே பாடி காட்டவா? பாரு. கடலின் நக்கர போரோரே, காணா நக்கர போரோரே, போய் வரும்போ எந்த கொண்டு வரும்.
பழைய செருப்பு கொண்டு வரும். ஏண்டா மலையாளத்துல எத்தனை பாட்டு இருக்கு, அதையினா விட்டு விட்டு இந்த ஒத்த பாட்டை பாடி ஏண்டா ரெக்கார்டை தேய்க்கிறிய? நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு சேரும் போது என்னடா சொல்லி சேர்ந்தீங்க?
பாசமலர் பார்ட்டுன்னு சொன்னோம்.
பொய் சொல்லி வேலைக்கு சேர்ந்து விட்டு என்ன கொண்டு வரும் என்ன கொண்டு வரும்னா என்ன கொண்டு வரும்?
முதலாளி பெரிய வீட்டு காரே வந்துருச்சு.
ஐயோ இந்த கதிர்ப்பைய சாவ வீடு தேடி அனுப்பியிருக்கானே, என்ன நடக்க போதா? வாடா போய் பாப்போம். காரு வந்து நிக்கிற ஸ்பீட பார்த்தா அவன ஆளை காலி பண்ணாம போக மாட்டாங்க. ஒருக்க முதலாளி என்ன மன்னிச்சுக்கிறங்க. டேய் என்ன பத்தி எடுத்து சொல்றா.
முதலாளி இதெல்லாம் பத்தாது, மேற்கொண்டு ஏதாவது பேசிக்கிட்டே சுத்துங்க.
முதலாளி என்னைக்கு இந்த கதிர்ப்பைய உங்களை எதிர்த்தானோ அப்பவே வேலையை விட்டு தூக்கிட்டு என்ன நம்புங்க முதலாளி. டேய் எடுத்து சொல்றா.
முதலாளி நீங்க இவங்க விசுவாசின்னு திருப்பி திருப்பி சொல்லுங்க.
ஐயோ முதலாளி சத்தியமா நான் உங்க விசுவாசிதே. இது மட்டும் இல்ல முதலாளி, அந்த கதிர்ப்பையனை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எப்படி ஏன் வாயால சொல்றது?
கதிரு கிளிப்புல மாட்டிக்கிட்டான், என்ன பேசுறேன்னு கேட்டுக்கிட்டே இரு.
டேய் நீயாச்சும் சொல்றா.
நீங்க தான் கதிரை தெரு தெருவா அடிச்சு ஓட விட்டதா கன்ஃபார்மா அழுத்தி சொல்லுங்க. ம் மாட்டிக்கிட்டே
தெரு தெருவா அவனை ஓட விட்டு அடிச்சதுல உள்காயம் பட்டு நீ யாரும் செத்திருப்ப.
ஐ அம்மா கதிரு.
நான் இல்ல, இதே கோவத்தை மெயின்டைன் பண்ணிக்க போ.
ஏண்டா கார் கண்ணாடி இறங்கிருக்கே, உள்ள கேட்டிருக்குமோ?
முதலாளி இந்த மாடல் கார்ல எல்லாம் கண்ணாடி இறக்காமல உள்ள இருக்கவங்களுக்கு கேட்கும்.
நீ என்னடா கார் கண்டுபிடிச்ச முதலாளி மாதிரியே பேசுற. ஆமா, எத்தனாவது ரவுண்ட்ல கண்ணாடி இறங்குச்சு?
முதல் ரவுண்ட்ல கண்ணாடி இறங்கிருச்சே.
அப்ப தெரிஞ்சு என்னை ஏத்தி விட்டுருக்க.
இதான் முதலாளி டைமிங்.
வாடி மாப்பிள்ள, ஒரு லிட்டர் உலக்கிலே உன் டைமிங்க உடைக்கிறேன், உள்ள வாடா. கதிரு கதிரு, ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து போச்சு, மன்னிச்சுக்கப்பா.
ஆள் இருந்தா ஒண்ணு, ஆள் இல்லாட்டி ஒண்ணு, பேசுற ஒண்ணு கேவலமான புத்தியை தான் இந்த ஊரே காரு துப்புதே.
இப்படின்னா பேசாப்பா, அதுக்கு ரெண்டு அடி அடிச்சுக்கப்பா. ஏப்பா அந்த கொலவெறி?
ம், ஒண்ணு அடிக்கிறதுக்கு இந்த சவுத்துல ஒண்ணு கழிச்சு போலாம்.
அதுக்கு நீ என்னை அடிச்சிருக்கலாம்.
என்னது நம்ம முதலாளிய படுக்க வச்சு மண்டையில ஒணுக்கு அடிப்பீங்க? லா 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 லா.
டேய், உலகத்திலே ஒண்ணுக்கு எக்கோல அடிச்ச ஒரே ஆள் நீந்தாண்டா.
அதை விடு, இந்த நாயடி பேடு தெரு தெருவா ஓட விட்டு அடிச்சேன்னு சொன்னது
பொய் பொய் சொன்னி.
கழுத மாதிரி வளர்ந்திருக்கே, பொய் சொல்ல வெக்கமா இல்ல?
ஏ கதிரு, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, இதுக்காக ஒரு முதலாளின்னு பாக்காம.
யாருக்கு யார் முதலாளி?
யாருக்கு யார் முதலாளி?
நான் ஆசைப்பட்டதற்காக ஒரு பழைய பேக் எடுக்க புது கார் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரே அவர் முதலாளி.
இப்போ ஒண்ணு கெட்டு போலே, உன் பழைய ட்ரௌசரை காணா போடு, அதை தேடுறதுக்கு எங்க ஐயா உருப்படாத அந்த அரைப்பாடி வண்டியை ஃப்ரீயா கொடுப்பாரு.
டேய், இப்படி பேசிறிய கம்பி என்ன வச்சிராடா.
அப்படியா?
யோ, உன்னை எல்லாம் ஒரு தாய் எப்படியா பெத்தா?
கதிரு, வேணும்னா என்ன டாரு டாரா கிளி, உன் கால்ல இருக்கிற செருப்ப கழட்டி அடி. அந்த உத்தமிய மட்டும் ஒரு வார்த்தை தப்பா பேசாத.
மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
என்ன மன்னிச்சுங்க முதலாளி.
ஊத்துடா, அளம்பளம்ப ஊத்து. அப்புறம் இந்த கிளிப்புள்ள பால் பண்ணையில ஓசியா பால் வாங்கி குடிக்கிற உங்க குழந்தையனா நல்லா இருக்கலா? என்ன ஒரு பையில ரியாக்ஷனே குடுக்கறியா?
கவலைப்படாதயா கைப்பிள்ள, காலை அள்ளிட்டு போயிடலாம் பால.
சரிப்பா.
ஏ சிங்கா, காலங்காத்தாலே ஒருத்தன் ஏழரைய தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறான், வாடா.
நம்மளே பெருங்கொண்ட ஏழ்ரை.
இல்ல அட என் குறுமிளகு, யோ தோலுக்கு மேல வளர்ந்திருக்கேன், இவனை வச்சு நீ சீட்டிங் பண்ண பாக்குறியா? கீழே இருக்கடா.
ம் தம்பி என்ன படிக்கிறீங்க?
இறங்கு சாமி. டேய், பால் வாடிங்க.
இந்த ஆளாயா பால்வாடி படிக்கிறேன்?
இவன் இவன் தாத்த மாதிரிங்க, விசு விசுன்னு வளர்ந்துட்டான ஒழிய இன்னும் பால் குடி மறக்கலீங்க.
ம் இவர் விசு விசுன்னு வளர்ந்துட்டாரா? நல்லா விசாரிங்க.
பயவிலைக்கு டைமிங்க பாரு. டேய், இந்த கிளிப்புல கொலகாரன் ஆகிறதுக்குள்ள இந்த குட்டிச்சாத்தனை கூட்டிட்டு ஓடி போயிரு. இல்ல
ஸ்டாப். போன்னு சொன்னா போயிட்டு போறான், அதை விட்டு சில்ல போடுற. இன்னுமா ஓ ஒருத்தங்கிட்ட தான் பால் இருக்கா மாதிரி.
ஏன்டா கிளிப்புள்ள பால் பண்ணையில பால் குடிக்காம குழந்தை எப்படா வளரும்?
ஏன் ஏன் வளர மாட்டான்? அவன் ஆத்தா கிட்ட ஒரு வாரம், ராஜபாளையத்துக்கு அவன் பெரியாத்தா கிட்ட ஒரு வாரம், திருநெல்வேலியில இருக்கிற என் ஆத்தா கிட்ட ஒரு வாரம் குடிச்சானா மாசம் முடிஞ்சிரும்யா.
டேய், எத்தனை ஆத்தாடா?
போட்டா.
வாயில ஏதாவது வந்துட போகுது.
டேய் மூர்த்தி, போனா போடா. நீ என்னமோ பத்து பேரை கூட்டு வந்து கிளிப்புள்ளையும் பால் பண்ணி அடிச்சு நொறுக்குற மாதிரி பேசிட்டு போற. இங்க பார், ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, எங்க முதலாளி ஒரு செத்த நாய் மாதிரி. அதுல எத்தனை லாரியை விட்டு ஏத்தினாலும் உனக்கு தான் டீசல் வேஸ்ட். கரெக்டான முதலாளி? ம்
அவன் எதுவுமே சொல்லலையடா, உன் மனசுல உள்ளத கேப்ல இறக்கிட்ட.
ம்
டேய், நான் இனிமே சொல்லாம நீ டைரக்டா வாயை துறக்க கூடாது.
ம் ம் ம்.
உள்ள மாடு சாணி ஓட்டிருக்கு, போய் அல்றா போடா. முக்கா மண்டைய முழிய பாரு, ரொம்பத்தே அசிங்கப்படுத்துறாங்களோ. இதுக்கு பேருதே அசிங்கமோ? அப்படின்னா இல்ல.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.